அனைவருக்கும் மாலை வணக்கம். என் பெயர் தீபக். நான் பன்னிரெண்டாம் வகுப்பு ஊ பிரிவில் படிக்கிறேன். எங்கள் ப்ராஜெக்ட் பெயர் ஒரு பாதுகாப்பாய் ஒரு பயணம்.
வணக்கம். நான் பன்னிரெண்டாம் வகுப்பில் இ பிரிவில் படிக்கிறேன். வாழ்வை முழுமையாக்கும் கூறுகளில் முக்கியமானது பயணம். அதிலும் சாலை வழி பயணம் மனதிற்கு இன்பத்தை அளிக்கிறது. சாலை சாலை வழி பாதுகாப்பு பாதுகாப்பு விதிகளும் குறியீடுகளையும் அறிந்து பகிர்வதும் ஒரு வகை கல்விதான்.
அதிக சாலை வசதி உள்ள நாடு இந்தியா தான். அதில் வந்து ஏறக்குறைய ஒரு ஆண்டிற்கு ஐந்து லட்சம் பேர் விபத்துக்கு உள்ளாகிறார்கள். அதில் ஒரு லட்சம் பேர் தன்னுடைய உயிர்களை இழக்கின்றனர். அதில் மூன்று லட்சம் பேர் தன்னுடைய உடல் உறுப்புகளை இழந்து வாடுகின்றனர். அதனால் அனைவரும் சாலை விதிகளை பின்பற்றவும். நமது முன்னோர்கள் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் என்பது போல விபத்தில்லா வாழ்வே இல்லையற்ற என் இன்பம் என்பது சொல்கிறார்கள். நன்றி.